ஹாய், நான் தான் உங்கள் Madhu's Kutti Story வந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடு பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு அரண்மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காணது காத்தான உள்ள செட்டிநாட்டு அரண்மனைக்கு தான் வந்திருக்கோம். இந்த அரண்மனை நீங்கள் வந்து நிறைய படத்துலேயும் நிறைய வீடியோஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. இங்கே தான் எங்கள் அப்பா பிறந்தாங்க. இதுதான் எங்கள் சொந்த ஊர். எப்போல்லாம் நான் இந்த ஊருக்கு வரணும் அப்போல்லாம் இந்த வீதி வந்து எங்கள் வீட்டுக்கு போவோம். என் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த அரண்மனையை பார்த்துக்கிட்டே போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அரண்மனை எந்த ஒரு படத்தில் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு அரண்மனையை அந்த படத்தில் காமிக்கணுங்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கும். இங்கே வந்து நிறைய செட்டியார் வீடுக்கு பார்க்கவே பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. இப்போ வந்து அதெல்லாம் வந்து ஹோட்டலாகவும் ரெசார்ட்டாகவும் மாற்றிட்டாங்க. வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே தங்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹோட்டலுக்கு பேர் லோட்டஸ் பேலஸ். இதை வந்து போன வருஷம் தான் ஓப்பன் பண்ணாங்க. இந்த ஹோட்டல் வந்து ரூம் எல்லாம் நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஆனால் சாப்பாடு தான் வந்து வெறும் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த வீட்டை பாருங்க, ரொம்ப அழகாகவும் பெருசாகவும் இருக்கு. இங்கேயும் வந்து நிறைய பழங்கள்லாம் எடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஹோட்டல் இருக்கு. இந்த ஹோட்டலுக்கு பேர் செட்டிநாடு மேன்ஷன். இங்கே வந்து நைட்டு கேண்டில் டின்னர் இருக்கும். இந்த ஹோட்டலுக்கு பேர் நாராயண கப்பு. இங்கே வந்து நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்க்க பார்க்க நல்லா இருக்கும். இங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்கனால என்னால் சரியாக இந்த ஹோட்டலை வந்து எடுக்க முடியல.
இதே மாதிரி மெயின் ரோட்டில் ஒரு தீர்த்தா ஹோட்டல் இருக்குது. அதுக்கு பேர் வித்தானமங்கலம். இருக்கிறதுல அந்த பெரிய ஹோட்டல். போய் எனக்கு டைம் இல்லை, அதனால நாங்கள் எடுக்கலை. இந்த கோயில் வந்து ராஜ வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கும். இப்போ வந்து அங்கே வந்து கும்பாபிஷேகம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஓகே, எங்கள் ஊர் ஓரளவுக்கு சுற்றி காமிச்சேன் நம்புது. சரி, நம்ம இப்போ ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.